செய்திகள் வாசிப்பது கீதா. சென்னை புழல் 31-வது வார்டில் உங்களுடன் ஸ்டாலின் முகாம் பிரம்மாண்டமாக நடைபெற்றது. 1000க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் பயன்பெற்று சென்றனர். சென்னை புழல் 31-வது வார்டு கதிர்வேடு பகுதியில் உங்களுடன் ஸ்டாலின் முகாமானது பிரம்மாண்ட முறையில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த நிலையில் மாதாவரம் மண்டலத்திற்குட்பட்ட 14 துறையை சேர்ந்த அதிகாரிகள் ஒன்றிணைந்து ஒரே இடத்தில் மக்கள் குறை தீர்க்கும் வகையில் சிறப்பு முகாம் நடைபெற்றது. இதனை மாதாவரம் சட்டமன்ற உறுப்பினர் சுதர்சனம் குத்துவிளக்கேற்றி துவக்கி வைத்தனர். திமுக வட்டக்கழக பொறுப்பாளர் அன்பின் மகேஷ் ஆகியோர் சிறப்பான முறையில் வரவேற்றார். இதில் வருவாய்த்துறை, குடிநீர் வழங்கல் துறை, மின்சாரத்துறை, மக்கள் நலன்துறை, காவல்துறை போன்ற 14 துறை சேர்ந்த அதிகாரிகள் கொண்டு 1000க்கும் மேற்பட்ட பொதுமக்களின் குறைகளை கேட்டறிந்து உடனடியாக தீர்வு காணப்பட்டது. மேலும் மகளிர் உரிமை தொகை பெற சிறப்பு ஏற்பாடு செய்யப்பட்டு பெண்கள் தங்கள் விண்ணப்பங்களை பூர்த்தி செய்து வழங்கினர். இதில் அரசு அதிகாரிகள், கழக நிர்வாகிகள், பாக முகவர்கள், இளைஞரணி நிர்வாகிகள், மகளிர் அணியினர், பொதுமக்கள் என பலர் கலந்து கொண்டனர். THAMARAI TAMIL NEWS செய்தி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.